நட்ட நடு ராத்திரியில் வேகமாக வண்டியில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு குறுக்க ஒரு மலைப்பாம்பு வந்தால் எப்படி இருக்குங்க? அப்படி தாங்க இன்றைக்கி ஒரு மலைப்பாம்பை பார்த்தேன். திடீர்னு வந்ததால் பயந்து போய் வண்டியை நிறுத்திட்டு கிட்ட போய் பார்க்குறேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது அது மலைப்பாம்பே கிடையாது, ஒரு மண்ணுளி பாம்புன்னு. அதோட வால் மொட்டையாக இருக்கிறத வச்சு அதை நம்ம ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது வந்து மண்ணுளி பாம்புன்னு. பொதுவாக மண்ணுளி பாம்பு செம்மண் நிறத்தில் இருக்கும், வழவழப்பாக இருக்கும். இது மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. கோடி கணக்கில் இது ரேட்டு போகும்னு நிறைய பேர் ஏமாற்றி விற்றதும் அந்த காலத்தில் நடந்தது. ஆனால் இந்த பாம்பு மட்டும் மலைப்பாம்பு மாதிரி இருக்குது. என்னன்னா இது ஒரு வகையான மண்ணுளி பாம்புங்க. இது பார்த்தீங்கன்னா உழவன் பாம்புன்னு சொல்லுவாங்க. மண்ணை உழுதுகிட்டே இருக்கும் இது. அதாவது எலி வலைகள்லாம் போயிட்டு நிறைய மண்ணை பொல பொலப்பாக ஆகிட்டே இருக்கும். அதனால இதை உழவன் பாம்புன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இது இரவு நேரத்தில் தான் வேட்டையாட வெளியே வருது. எலிகளை மட்டும்தான் வேட்டையாடி சாப்பிடுது. நிறைய பேர் இதை மலை பாம்புன்னு நினச்சிக்கிட்டு இதை அடித்து கொன்னுடுவாங்க. ஏன்னா இந்த ஆடு மாடுகளெல்லாம் விழுங்கிட போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு. இந்த பாம்புக்கு விஷம் கூட கிடையாதுங்க. இந்த மலைப்பாம்பு மாதிரி ஆடு மாடுகளை அப்படியே முறுக்கி சாகடிச்சு விழுங்குற அளவுக்கு இதுக்கு வலுவும் கிடையாது. ரொம்ப மெதுவாக தாங்க போகுது. ரொம்ப சாதுவான இயற்கைக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பாம்பை அப்படியே ரோட்டில் விட்டுட்டு போக மனசு வரல. அதனால் ஒரு கொம்பை எடுத்து அதை தூக்கி ஓரமாக சாலை ஓரத்தில் போட்டுட்டேங்க. இங்கே சாலை நடக்கிற பணி இருக்கிறதுனால அதை மண்ணுலேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பாம்புகளை பார்த்தா தூரமே இருங்க. ஏன்னா கண்ணாடி விரியன் பாம்பும் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு விஷம் இருக்குது, இதுக்கு விஷம் இல்லை. அதனால் கவனமாக இருங்க. நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.